வணக்கம் காய்ஸ், ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கேன்.
திரும்ப வரமாட்டேன் ஆட்டம் போட்டீங்க.
ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆர் த்ரீ பற்றி தான். அப்படியே நீங்கள் சேனலுக்கு வந்து புதுசாக யாராவது பார்க்க வந்திருக்கீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ எனக்கு அது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So ninety five thousand subscriber வந்துட்டாங்க, இன்னும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Yamaha R three கிட்டத்தட்ட இந்த பைக்கோட ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே five lakh thirty one thousand வருது. அப்படி அவ்வளோ ப்ரைஸ்க்கு இந்த பைக்கில் என்ன இருக்குது? ம் இந்த பைக்கில் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்கா?
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
கார்னரிங் ஏபிஎஸ் இருக்கா? இதெல்லாம் உங்களோட சின்ன சின்ன பைக்லேயே இருக்குது. உங்கள்கிட்ட என்ன இருக்குது?
அதான் நெக்ஸ்ட்ன்றலப்பா.
ம் இந்த பைக்கோட ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five lakh thirty one thousand above தான் வரும். ஆனால் இதோட இந்த செக்மெண்ட்டில் இப்போ மிகப்பெரிய ஒரு நல்ல பிராண்ட்லேருந்து வர ஒரு பைக்கோட அந்த ஆர்எஸ் ஃபோர் ஃபைவ் செவனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதோட ஒரு தேர்ட்டி சிக்ஸ்டி தௌசண்ட் கிட்ட கம்மியாக தான் வருது ஆன் ரோட் ப்ரைஸு. இந்த பைக் வந்து கண்டிப்பாக வந்து Yamahaவோட ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் தோணும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து எது இல்லைனாலும் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த பைக் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங். ஏ என்ன பயம் இல்ல, கழுத்து கத்தியா வந்துரும்.
ஆனால் இந்த பைக் என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக Yamaha fans மண்டையில் விபூதி அடிக்கிறதுனே விட்ருக்கானுங்க.
ஆயிரம் அதிசயம் அமைந்தது பாபா ஜாதகம்.
ஏன்னா பைக்கில் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு சேஃப்டி சிஸ்டமும் இல்லை, அப்புறம் லேட்டஸ்ட் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை. இதில் இருக்க மேக்ஸிமம் சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா டியூல் சேனல் ஏபிஎஸ் இது மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த ஒரு விஷயமும் இந்த பைக்கில் கிடையாது. ஆனால் இப்போ நீங்கள் ஆர்எஸ் ஃபோர் ஃபைவ் செவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை விட ப்ரைஸும் உங்களுக்கு கம்மி, நிறைய டெக்னாலஜிக்கெலாம் உங்களுக்கு பைக் வந்து நிறைய அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அலுமினியம் சேசி ஃப்ரேம் அது. இது வந்து இந்த செக்மெண்ட்லேயே ஃபஸ்ட்டு. இன்னும் Yamaha பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலி தேர்ட் ஜென்ரேஷனாக இதை வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஜென்ரேஷனும் அந்தளவுக்கு எதுவும் சிறப்பாக இல்லை. ஆனால் அப்போது அந்த ப்ரைஸுக்கு வந்து அந்த பைக் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் ஃபோர் ஃபைவ் செவன் வந்து அந்த இடத்த கண்டிப்பாக வந்து ஃபில் பண்ணிவிடும். ஆர்எஸ் ஃபோர் ஃபைவ் செவன் வந்து கண்டிப்பாக மார்க்கெட்டை வந்து ரொம்ப நல்ல பைக் அப்படின்னு சொல்கிறதுக்கு Yamahaவோட ப்ரைஸே போதும். இந்த ப்ரைஸ்க்கு வந்து இவங்க எதுவுமே தரல. ஆனால் ஆர்எஸ் ஃபோர் ஃபைவ் செவனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பர் பைக்கில் என்னெல்லாம் இருக்குமோ அது எல்லாமே அந்த பைக்கில் இருக்குது. அந்த பைக் வந்து ஒரு ஃபுல்ஃபில் பைக்காக, ஒரு சூப்பர் பைக்காக, ஒரு அதாவது எப்படி சொல்லணும்னா ஒரு என்ட்ரி லெவல் சூப்பர் பைக் மாதிரி ஒரு நல்ல இடத்துல அதை கரெக்டாக பொசிஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
அந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ட்ராக்கில் டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ட்ரா ட்ராக்கில் டெஸ்ட் பண்ணவங்களுக்கு பார்த்திங்க பார்த்திங்கன்னா அந்த பைக் வந்து குவிக் ஷிஃப்டோட அவங்க கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அதை ஒன்று மட்டும் தான் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த பைக்கை வந்து ஒரு நெகட்டிவாக சொல்லியிருந்தாங்களே தவிர இது நெகட்டிவ் கிடையாது. அதுவும் உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் எக்ஸ்ட்ரா தான். அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பே பண்ணாலும் எப்படி பார்த்தீங்கன்னாலும் அதில் இருக்க எல்லா ஆப்ஷனும் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எல்லாத்துக்கும் பே சேர்த்து பே பண்ணாலும் கிட்டத்தட்ட இந்த ஃபைவ் லேக் தேர்ட்டி தௌசண்ட் வராதுன்னு நினைக்கிறேன். ஆர் த்ரீ வாங்குறதுக்கு வந்து ஒரு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் Yamaha ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா வாங்கலாம். அப்புறம் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆர் த்ரீ வந்து வாங்க ட்ரை பண்ணி வாங்க முடியாமல் போயிடுச்சு, உங்களுக்கு இன்னும் ஆர் த்ரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா வாங்கலாம். மற்றபடி ஆர்எஸ் ஃபோர் ஃபைவ் செவனுக்கும் இந்த பைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த பைக்கில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடையாது இந்த ப்ரைஸுக்கு. ஆர்எஸ் ஃபோர் ஃபைவ் செவனில் வந்து உங்களுக்கு இருக்கிற எல்லா டெக்னாலஜியுமே நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. இவ்வளோ தான் இந்த ரெண்டு பைக்கும் இருக்க வித்தியாசம். இந்த பைக்கோட ஹார்ஸ் பவர் பார்த்திங்கன்னா forty one point four horse power தான். ஆனால் இந்த இதை நீங்கள் வச்சு பார்க்கும்போது நீங்கள் ஆர்எஸ் ஃபோர் ஃபைவ் செவன் தான் உங்களோட மைண்டில் வந்துட்டு போயிட்டே இருக்கும். காரணம் என்ன, அந்த பைக் வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் பைக். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நம்ம எந்த எந்த ஒரு பொருள் வாங்க போகிறதா இருந்தாலும் கண்டிப்பாக அதனோட ப்ரைஸ் தான் டிசைட் பண்ணும். ப்ரைஸ் அண்ட் அது அந்த பொருளில் இருக்க வேல்யூ தான் டிசைட் பண்ணும். அப்படி பார்க்கும்போது நமக்கு ஆர்எஸ் ஃபோர் ஃபைவ் செவன் தான் வந்து ரொம்ப வேல்யூபிளான பைக். ஆர்எஸ் ஃபோர் ஃபைவ் செவனுடைய பைக்கோடைய சிசி பார்த்தீங்கன்னா four hundred and fifty seven C C. So Yamaha பார்த்தீங்கன்னா three hundred and twenty something அவ்வளோதான் அதனுடைய சிசி வரும். அது வந்து forty one point five four horse power, இது forty six point nine horse power. நீங்கள் இந்த ரெண்டு பைக்கில் நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க? ஆர் த்ரீ சூஸ் பண்ணுவீங்களா, இல்லை R S four five seven choose பண்ணுவீங்களா? அது ரெண்டில் நீங்கள் எந்த பைக் சூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்கு ரீசன் வந்து எப்படி நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ்க்காக யூஸ் சூஸ் பண்ணுவீங்களா, இல்லை அந்த பைக் வந்து யூஸ்வலாகவே வந்து aprilia ஒரு பெரிய பிராண்ட் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா? இப்போ Yamahaவில் பார்த்தீங்கன்னா Yamaha வந்து இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சூப்பர் பைக்கில் வந்து அவங்க அவ்வளோ பெரிய பிராண்டாக தெரியாது. ஏன் அப்படின்னா இங்கே ஆர் ஆர் ஒன் அப்படின்னு அவங்ககிட்ட ஒரு சூப்பரான பைக் இருக்குது. இருந்தாலும் aprilia பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்ட்ராட்டஜியே பார்த்தீங்கன்னா full and full super bikes manufacturing பண்ணுறது தான். அதில் வந்து அவங்க நிறைய இடத்துல லீடிங்லேயும் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பிராண்டோட பைக் எடுப்பீங்களா, இல்லை ஆர் த்ரீ எடுப்பீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள்.